பனித்துளிகள், ஜூலை 13, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு கனத்திற்குரிய பாத்திரம். கொடுக்கப்பட்ட வசனம் 2 தீமோத்தேயு 2:20. ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்குமானவைகள். 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில ஹென்றி மூர்கவுஸ் என்ற ஆங்கில சுவிசேஷகர் அமெரிக்காவில் நற்செய்தியை பிரசங்கிக்கும்படி பிரயாணம் மேற்கொண்டார். அப்படி பிரயாணம் செய்கிற பொழுது ஒரு முறை அவர் ஒரு பட்டணத்தின் மோசமான பகுதி வழியாக நடந்து கொண்டிருந்த போது ஒரு சிறு பையன் பால் கடையிலிருந்து பால் நிறைந்த பாத்திரத்தோடு வருவதை பார்த்தார். சிறிது நேரத்திற்குள் அந்த பையன் கால் தவறி கீழே விழுந்து அந்த பாத்திரம் உடைந்து பால் பாதையில் முழுவதும் சிந்தியது. மூர்கவுஸ் அந்த பையனுடைய அருகில் சென்று விரைந்து பார்த்தபோது அவன் உடம்பில் காயம் ஏற்படவில்லை. ஆனால் அவன் பயந்து கொண்டிருந்தான். எனது மாமா என்னை சாட்டையால் அடிப்பார் என கூறி அவன் அழுது கொண்டிருந்தான். பிரசங்கியார் உடைந்த பாத்திரத்தின் துண்டுகளை ஒன்றாக இணைக்க தீர்மானித்தார். துண்டுகள் ஒன்றோடொன்று சேரவில்லை. அந்த சிறு பையன் அழுது கொண்டே இருந்தான். கடைசியாக அந்த சிறுவனை தூக்கி அருகில் உள்ள பாத்திர கடைக்கு சுமந்து சென்று அங்கிருந்து ஒரு புதிய பாத்திரத்தை வாங்கினார். அதன் பிறகு பால் கடைக்கு சென்று அதில் பால் ஊற்றி நிரப்பினார். மூர்கவுஸ் அந்த சிறு பையனிடம் பாலை ஒப்படைத்துவிட்டு அவனிடம், இப்போது உனது மாமா உன்னை சாட்டையால் அடிப்பாரா என்றான். பெரிய புன்முறுவலுடன், இல்லை ஐயா, எனது மாமா அடிக்க மாட்டார். ஏற்கனவே இருந்த பாத்திரத்தை விட இப்போது இருக்கக்கூடிய பாத்திரம் சிறந்தது, முழுமையாக பால் நிரம்பி இருக்கிறது என்றான். எவ்வளவு அதிகமாக தேவனுடைய கிருபை நிரம்பி வழிகிறது. நமது பழைய சுபாவத்தை விட்டால் தேவன் நமக்கு புது வாழ்வையும் புது குணாதிசயங்களையும் தருவார். இவ்வுலகில் எதுவும் நம்மால் செய்ய முடியாததை தேவனுடைய கிருபை நமக்காக செய்திருக்கிறது. கிறிஸ்து என்கிற நமது பரமக்குயவன் நம்மை எல்லா நற்கிரியைகளையும் செய்யும் நல்ல பாத்திரமாக வளைக்கிறார். அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடி சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டான், அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான் என்று 2 தீமோத்தேயு 2 வசனங்கள் 21 முதல் 23 கூறுகிறது.
வாரத்தின் முதலாம் நாள் இன்று தேவனுக்குரிய காரியங்களில் அனைத்திலும் நாம் அவருக்கு முதன்மையான இடத்தை தருவோம். தேவன் நம்மை உயர்த்துவார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். உங்களுடைய ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் எங்களுக்கு அனுப்புங்கள். நிச்சயமாக உங்களுக்காக ஜெபிக்கப்படும்.